காதல் விவகாரத்தில் இளைஞர் ஆணவ படுகொலை செய்யப்பட்டதாக கூறி இளைஞரின் உறவினர்கள் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை கோவிலாங்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் அழகேந்திரன். 21 வயதான இவர் படித்து முடிந்து வீட்டு வேலை தேடி வந்த நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த மாற்று சமூக பெண் ஒருவரை காதலித்து வந்திருக்கிறார். இந்நிலையில் கடந்த 24ஆம் தேதி மதுரை கள்ளிக்குடியில் உள்ள உறவினர் வீட்டிற்கு சென்ற அழகேந்திரன் திடீரென மாயமாகி இருக்கிறார். விசாரணையில் பெண்ணின் மாமன் முறையான பிரபாகரன் தன் முறை பெண்ணை அழகேந்திரன் காதலித்து வருவதை அறிந்து ஆத்திரத்தில் இருந்தது தெரிய வந்திருக்கிறது. இந்நிலையில் கடந்த 24ஆம் தேதி அழகேந்திரனை தனியே அழைத்து சென்ற பிரபாகரன் அவரை கொன்று கள்ளிக்குடி அருகே உள்ள வேலாம்பூர் கண்மாயில் சடலமாக வீசியது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்தில் பிரபாகரனை கைது செய்து போலீசார் மேலும் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனிடையே இளைஞர் ஆணவ படுகொலை செய்யப்பட்டதாக கூறி அவரின் உடலை வாங்க மறுத்த உறவினர்கள் குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.
நான் கூட கேட்பேன், என்னடா இப்படிலாம் சொல்கிறாங்க எதுன்னு. இல்லை, அவங்களே ஏற்கனவே கொலைக்காரங்கடா, போகாத, நம்ம கீழ் ஜாதியாக இருக்கோம், நம்மளை அடிச்சு நொறுக்கிடுவாங்க, என்னால் அடி வாங்க முடியாது அப்படிலாம் நான் சொல்லியிருக்கேன் சார். இல்லைம்மா அப்படி தான் சொன்னேன். இப்போ பார்த்தேன்னா அந்த பிரச்சனையில என் மகனை கொண்டுட்டே போட்டாங்க சார். ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லியிருந்தா நான் எங்கிட்டாச்சும் போய் எங்கள் அண்ணன் தம்பி வீட்லையாச்சும் விட்டுருப்பேன் சார். காமிக்கவே இல்லை சார். என் மகனோட பாடி இன்னும் காமிக்கவே இல்லை, எங்கள் பிள்ளைய காமிக்கவே இல்லை. எனக்கு நீங்கள் தான் நியாயம் கொடுக்கணும், கேட்டு கொடுக்கணும் சார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.